இந்த புத்தாண்டு முழுவதும் சிறப்பாக அமைய சித்திரை கனி காணும் முறை. சித்திரை முதல் நாள் நம் வீட்டில் கனி காணுதல் செய்வதால் பல நன்மைகள் கிடைக்கும். கனி காணுதல் என்றால் என்ன, என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இப்பதிவில் காண்போம். வீடு வாசல் அனைத்தையும் துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும். பின் பூஜை அறையில் உள்ள சாமி படங்களை துடைத்து சுத்தம் செய்த பிறகு புதிய மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். கனி காணுதலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பொருட்கள் என்னவென்று பார்ப்போம். வருடப்பிறப்பிற்கு முதல் நாள் வாங்க வேண்டியவை. முதல் நாள் இரவு நாம் சில பெரிய தாம்பூல தட்டுகளை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தட்டிலும் என்ன வைக்க வேண்டும் என்று பார்ப்போம். முதல் தட்டில் முக்கனியான மா, பலா, வாழை ஆகியவற்றை வைக்க வேண்டும். இத்துடன் வெவ்வேறு பழங்களையும் வைக்கலாம். முக்கனிகள் இல்லாவிட்டாலும் கிடைத்த ஏதோ சில பழங்களை வைக்க வேண்டும். இரண்டாவது தட்டில் தானிய வகைகளை வைக்க வேண்டும். மொச்சை, அவரை, துவரை, வெல்லம், பச்சரிசி என்ற தானியங்கள் வைக்க வேண்டும். மூன்றாவது தட்டில் தாம்பூலம் என்று சொல்லக்கூடிய வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைக்க வேண்டும். நான்காவது தட்டில் மஞ்சள், குங்குமம், கல் உப்பு வைக்க வேண்டும். ஐந்தாவது தட்டில் பருப்பு வகையான பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை ஆகியவற்றை வைக்கலாம். ஆறாவது தட்டில் வாசனை மலர்கள் அனைத்தும் வைக்க வேண்டும் அல்லது கிடைக்கும் மலர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏழாவது தட்டு அல்லது கிண்ணத்தில் சில ரூபாய் நாணயங்களை மற்றும் பணத்தாள்கள், வெள்ளி அல்லது தங்க ஆபரணங்கள் ஆகியவற்றை வைக்கலாம். எல்லா பழங்களையும் வாங்க முடியாதவர்கள் வாழைப்பழம் மட்டும் வைக்கலாம். வெறும் கல்லுப்பு, மஞ்சள் தூள், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, பூக்கள் வைத்து எதிரில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்து கனி காணலாம். முகம் பார்க்கும் கண்ணாடியை எப்படி வைக்க வேண்டும் என்று பார்ப்போம். ஒரு புதிய முகம் பார்க்கும் கண்ணாடியை எடுத்து துடைத்து அதன் 4 மூலைகளிலும் மஞ்சள் குங்குமம் இட்டு முடிந்தால் அதற்கு ஒரு தங்கச் சங்கிலி மாட்டி விடலாம். ஒரு மேஜை மீது அனைத்து தட்டுக்களையும் வைக்க வேண்டும். முகம் பார்க்கும் கண்ணாடியை எல்லா தட்டுகளுக்கும் முன்னால் வைக்க வேண்டும். அதாவது அனைத்து தட்டுகளும் அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்க வேண்டும். இந்த அமைப்பை நம் வீட்டில் படுக்கை அறை அல்லது பூஜை அறை என்று நமக்கு வசதியாக இருக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். இதே அமைப்பில் இரவு வைத்துவிட்டு படுக்க வேண்டும். மறுநாள் காலை எழுந்தவுடன் குடும்பத்தினர் அனைவரும் முதலில் இந்த கண்ணாடியில் தெரியும் அந்த தட்டுக்களின் பிம்பத்தை காண வேண்டும். இவ்வாறு காண்பதுதான் கனி காணுதல் என்று அர்த்தம். காலை குளித்து முடித்ததும் இந்த தட்டுக்கள் மற்றும் முகம் பார்க்கும் கண்ணாடியை பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். பின்னர் சாமிக்கு படையல் வைத்து பூஜை செய்யும் போது இதற்கும் சேர்த்து சூடம், சாம்பிராணி காட்டி வழிபட வேண்டும்.
இந்த கண்ணாடியின் பிம்பத்தை கண்ட பிறகு நம் அன்றாட காலை வேளைகளில் ஈடுபட வேண்டும். சித்திரை முதல் நாள் வருடப்பிறப்பு அன்று கனி காணுதல் என்பது நம் குடும்பம் வருடம் முழுவதும் மகிழ்ச்சியாகவும் மங்களகரமாகவும் வாழ வழி வகுக்கும் என்று நம்பப்படுகிறது. இதனால் அந்த வருடம் முழுவதும் நமக்கு இனிமையான விஷயங்கள் மட்டுமே நடக்கும் என்று கூறப்படுகிறது. குடும்பத்தில் எப்போதும் செல்வ வளம் பெற்று சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.